விஜய் சந்திச்சிங்களா? ஆமாம் சந்தித்தோம். எப்படி இருந்தார்? மனசு உடஞ்சி போயிருக்கிறாரு, ரொம்ப இழைச்சிட்டார்.
இழைச்சிட்டாரு.
ஒரு மனிதனை இவ்வளவு தூரம் காரி துப்புற அளவுக்கு கேவலமாக பேசுறதுக்கு என்ன காரணம்? இப்போ வந்துருச்சுல பதினேழரை கோடி இதுக்கு தாண்டா செலவழிச்சிருக்காங்க. ஏன்னா காசு கொடுத்து தான் ஒரு மனுஷனை திட்டணுமா? மனசார அவனை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும். நாற்பத்தொரு உயிரை கொன்ன குற்றவாளி எவனாவது ஒருத்தன் இருக்கணும்ல.
கண்டிப்பாக
அதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப பொறுமையாக இருக்கிறேன். அழுதுருக்கிறார், காலில் கும்பிட்டு விழுந்து அழுதுருக்கிறாரு, கதறி இருக்கிறாரு. அது அந்த அம்மா சொல்கிறாங்க, விஜய் இங்கே வந்திருந்தால் கூட அவ்வளோ செலவாயிருக்காது. நடத்துகிறாங்க, பனையூருக்குள்ள வச்சுக்க மாட்டாங்க.
எல்லாமே பனையூருக்குள்ளே வச்சுக்க முடியுமா சொல்லுங்க?
பண்பட்ட தமிழக அரசியலில் அவங்களும் ஒரு மாபெரும் சக்தியாக உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரு தலைவன் வர வேண்டான்னு சொல்லிட்டு காலில் விழுகிற பக்குவம் எந்த தலைவனுக்காக தமிழ்நாட்டில் இருக்கா? தமிழக வெற்றி கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் அசைக்க முடியாத பேர் இயக்கங்களாக தமிழ்நாட்டில் உருவெடுத்திருக்கிறது.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
கேடுகெட்ட தேசத்தில் நல்லா இருக்க முடியுமா? நல்லா இல்லை.
எடுத்தோன்னே சோகமாக ஆரம்பிக்கிறீங்க.
ஆமாம், ஆட்சியாளர்கள் அவ்வளோ அவ்வளோ கொடுமைகளை செய்து கொண்டிருக்கிற போது நாற்பத்தோரு உயிர் பலியாக இருக்குல்ல கரூரில். இன்னும் அந்த சோகத்திலேருந்தே மீள முடியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நேற்று தான் அந்த நாற்பத்தோரு உயிரோட ஃபேமிலியை கூப்பிட்டு இன்னைக்கு வழக்கம் போல் பனையூர் பக்கமாக ஒரு ரிசார்ட்டில் வச்சு எல்லாருக்கும் ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு விஜய் அவர்கள்.
ம்
அதுலேயும் பார்த்தீங்கன்னா காலில் விழுந்து ரொம்ப கண்ணீர் வடிச்சதா அவருடைய பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் சேர்ந்தவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. எப்படி சார் இது ஒரு அரசியல் தலைவனுக்கு இது ஒரு அழகா எப்படி?
தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நம்ம அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் உங்களை கூட்டிக்கிட்டு வந்து இங்கே பார்க்குறதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் காலில் கும்பிட்டு விழுன்னு விழுந்துட்டார், அழுதுருக்கிறாரு. அவங்களுக்கு தெரியுமா, அண்ணன் முடி வெட்டலை விஜய், தாடியை ட்ரிம் பண்ணலை, ஒரு அடி இறங்கிட்டார், உடஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளால் சொல்ல இருக்காமல் என்ன பண்ணோம் நம்ம?
ஓ, ஆனால் அந்த வருத்தம் இருக்கே சார்.
என்ன
இல்லை, எதுக்கு வருத்தப்படணும்? இப்போ இவரால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ தவெக தரப்பு அதானே.
ம் ம்
இப்போ எங்களால் இப்போ இந்த உயிரிழப்பு ஏற்படலை, பாதுகாப்பு குறைபாடு காரணமாக தான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அவர் ஏன் இவர் ஏன் மன வருத்தப்படணும்?
தலைவனுக்கு வருத்தம் இருக்கும்ல, தருதலைகளுக்கு அவனுக்கான வருத்தம் இருக்குமா? தருதலைகள் நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க, தெரியுமில்ல உங்களுக்கு? யாராவது வருத்தப்பட்டாங்களா? இவருக்கு வருத்தம் இருக்குன்னா இவரை பார்க்க வந்த கூட்டம் மடிஞ்சு போயிருக்குல்ல. நம்ம அன்னையிலேருந்து இன்றைக்கி வரை என்ன கேள்வி வைக்கிறோம்னா, சிபிஐக்கு கூட நம்ம கேள்வியாக வச்சுருக்கிறோம், நம்ம அதை பார்த்து போட்டிருக்கோம். பாட்டிலையும் ஆம்புலன்ஸையும் கணக்கு பண்ணுங்கடான்னு சொல்லியாச்சு. அதை தாண்டி இன்னொன்றுக்கு வருவோம். இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் மொத்தம்.
அரவக்குறிச்சியிலேருந்து அனிதா குடும்பம் மட்டும்தான் வரல. ஏன் வரலைன்னா அவங்க வந்து அவங்க உறவினர் ஒருத்தர் இறந்துட்டார். அந்த துக்க நிகழ்வில் இருக்கிறதுனால எங்களால் வர முடியலைங்கிற செய்தியும் விஜய்க்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ மற்ற குடும்பங்கள்லாம் வந்துடுச்சு. நாலு குடும்பம் வானூர்தி மூலமாக வந்து இறங்குனாங்க. ஏன்னா அவங்க முப்பது கும்பிட்டதுனால கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. மறுநாள் காலையில் புறப்பட்டு சீக்கிரமாகவே மகளிரும் கடைசி நேரத்தில் அவங்களுக்கு வானூர்தி ஏற்பாடு பண்ணி வந்து இறங்கி அவங்களும் சந்திச்சிட்டாங்க.
கடைசி நேரத்தில்
இப்போ ரெண்டு பெண் குழந்தைகள், ஒரு மனைவியை இழந்த ஒரு கணவன், ரெண்டு பேரை பேத்திகளை இழந்த ஒரு அப்பத்தா, மருமகளையும் இழந்து நிற்கிறாங்க. அவங்கள போய் கேட்குறாங்க, விஜய் சந்திச்சிங்களா? ஆமாம் சந்தித்தோம். எப்படி இருந்தார்? மனசு உடஞ்சி போயிருக்கிறாரு, ரொம்ப இழைச்சிட்டாரு.
இழைச்சிட்டாரு,
இப்போ நான் கூட இன்னமும் இந்த மீசை தாடிலாம் ட்ரிம் பண்ணல. ஏன்னா முப்பத்தொன்று முடியட்டும்னு நம்ம காத்திருந்தோம், முடிஞ்சிருச்சு. இனிமே தான் நம்ம அதை பண்ணுறதா வேண்டாமாங்கிறத இனிமேல் நம்ம முடிவு எடுப்போம். ஏன்னா அந்த துக்கம், இறந்தது என் தமிழ் பிள்ளைகள், என் தமிழர்கள் இறந்துருக்கிறாங்க. அந்த துக்கம் நம்மளை இன்னைக்கு வர வாட்டிக்கிட்டு இருக்கு. எந்த தவறும் செய்யாத நாற்பத்தோரு பேர் இந்த மண்ணில் மாண்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த குற்றவாளி யார், அந்த கொடுங்கோன்மையானவன் யார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவைப்படுது. இப்போ அவன் யாருன்னு தெரிஞ்சால் அடுத்த நிமிஷமே நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன், மனசார அவனை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்.
கண்டிப்பாக
நாற்பத்தொரு உயிரை கொன்ன குற்றவாளி எவனாவது ஒருத்தன் இருக்கணும்ல,
கண்டிப்பாக.
அதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப பொறுமையாக இருக்கிறேன். வந்துரும்னு நினைக்கிறேன் விரைவில்.
ஆனால் இப்போ தவெக இதுக்கு வந்து துணை போகலை, எதுவும்
நான் என்ன என்ன தப்பு பண்ணாங்க? கூட்டத்தை கூட்டி இருக்க கூட்டலையே. இப்போ அந்த இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்கல்ல, எங்கள் பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லிச்சு நான் கூட்டிகிட்டு போனேன், நான் வேலைக்கு போயிருந்தால் கூட என் பொண்டாட்டி என் பிள்ளையெல்லாம் உயிர் பிழைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் பொறுப்பாக முடியுமா? அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் அந்த கட்சிக்காரங்களே இல்லை, நாங்கள் எந்த கட்சிக்கும் போக மாட்டோம், நான் விஜய் பார்க்குறதுக்காக போன குத்தமா அப்படின்னு தான் கேட்குறாரு.
தொண்டர் ரசிகன் தான், ரசிகர்கள் தான்.
மொத்தம் பதினோரு பேருந்துகள் தெரியுமில்ல உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம்.
அஞ்சு பேருந்துகள் தான் மகாபலிபுரம் வந்தது. ஆறு பேருந்துகள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருந்தது. ஏன்?
எதுக்கு சார்?
ஏதாவது ஒரு சின்ன தடுமாற்றமோ பேருந்தில் அல்லது பேருந்து இயங்கவில்லை, தொழில்நுட்ப கோளாறுனா உடனே மற்றொரு பேருந்தில் ஏற்றி அனுப்புறதுக்கான பேருந்துகள் ஆறு இடத்துல நிப்பாட்டியிருக்காங்க. ஆறு பேருந்துகள், உளுந்தூர்பேட்டையில் ஒன்று, விழுப்புரத்தில் ஒன்று, திண்டிவனத்தில் ஒன்று.
இல்லை எதனாலங்கிறேன், பழுதடைஞ்சுன்னு எப்படி சார்?
பழுத மழை காலம்ல இந்த மக்கள் எந்த விதமான சிரமமும் அடைந்து விடக்கூடாது என்பதற்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, விஜய் இங்கே வந்திருந்தால் கூட அவ்வளோ செலவாயிருக்காது, ஆனால் நாங்கள் போனோம், இவ்வளவு செலவழிச்சிருக்கிறாங்க, சொந்த உழைப்பில் சம்பாரித்த பணத்தை எடுத்து எங்களுக்கெல்லாம் இப்படி உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
ஓ,
அந்த அம்மா கட்சிக்காரங்களே இல்லை,
ரசிகர்கள் கூட்டம்,
ரசிகர்களோட இல்லை, ஏதோ ஒரு ஆர்வத்தில் போன கூட்டம்.
விஜயை பார்க்கணும்.
பார்க்கணும், அந்த குழந்தைக்கு பார்க்கணும்னு துடிக்குது, கூட்டிகிட்டு போனார். ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இழந்துட்டாங்க, மனைவியும் இழந்துட்டார். அவருடைய சோக நிலை அவர்கிட்ட தான் முதல்ல பேசியிருக்காங்க. த விஜய் அழுதுருக்கிறார், காலில் கும்பிட்டு விழுந்து அழுதுருக்கிறாரு, கதறி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடியே தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் வந்து இந்த சம்பவம் வந்து நாலு மாவட்டத்தில் நடந்திருக்கு. கரூரில் மட்டும் இல்லை, கரூரில் உள்ளவங்களுக்கு நடந்திருக்கு, நாமக்கல்லில் உள்ளவங்களுக்கு, ஈரோட்டில் உள்ளவங்களுக்கு, அதான் திருப்பூர் மாவட்டத்திலேருந்து ஒருத்தவங்க இதில் இறந்துருக்காங்க. அப்போ நிறைய பேர் இந்த ஊப்பிக்கள் இரநூறு ஊப்பிக்கள் இருக்கான்ல, இவன் பூரா என்ன பண்ணான்னா ஏன் போகலை ஏன் போகலைன்னு கேட்டான். காவல்துறை அனுமதிக்கலை, போகலை. போனவன் கல்யாண மண்டபம் வாடகைக்கு எடுத்து கொடுப்பானா? காலையில் கல்யாண மண்டபத்தை போய் பிடிச்சா சாயங்காலம் அந்த அந்த உரிமையாளர் வந்து காசை கொண்டாந்து ஒப்படைச்சி விட்டு அதெல்லாம் உங்களுக்கு மண்டபம் இல்லை, எங்களுக்கு பெரிய நெருக்கடியாக இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தான் நிறைய இருந்திருக்கான்.
இல்லை, யார் சார் கொடுப்பா? ஏன்னா ஏற்கனவே நடந்த மாநாட்டில் பார்த்தீங்க, சேர்லேருந்து எல்லாம் உடஞ்சி சுக்குநூறாய் போய் போயிடுச்சு.
ம்
அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் யார் அந்த வாடகை கொடுப்பா? ஏற்கனவே கேரளாவில் போய் சேர் வாங்கி வந்து போட்டாங்க.
ம்
ஸோ ஒரு அச அசம்பாவிதம் ஏற்படும் அவங்களுக்கு ஒரு அவநம்பிக்கை வராதா என்ன?
வானூர்தி நிகழ்ச்சியில் அஞ்சு பேர் செத்து போனான், அதுக்காக என்னமே வானூர்தி நிகழ்ச்சி நடத்தாமல் இருப்பீங்களா? நான் கேட்குறேன், சொல்லுங்கள் அதுக்கு பதில். தாமிரபரணி ஆற்றில் அத்தனை மக்களும் இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் தவெகவை மட்டும் குறி வச்சு அடிப்பதனுடைய மர்மம் என்ன?
இல்லை, அதிலே குற்றச்சாட்டு சொன்னேன் சார், சரியான பாதுகாப்பு ஏற்பாடு பண்ண பண்ணலை, குறி வைக்கல சார். எதிர்பார்ப்பு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒரு முதல்வர் வேட்பாளர் வரக்கூடிய ஒரு விஜய் அவர்கள், ஸோ என்னென்ன எதிர்பார்ப்பு இருக்கு மக்கள் மத்தியில்?
என்ன எதிர்பார்ப்பு? ம் ஆண்ட கட்சியிலேயே அடு அங்கே கொல்லப்படுறான். தாமிரபரணி ஆற்றுல வந்து எத்தனை பேர் அடிச்சுக்கொண்டீங்க? அதை பற்றி பேச மாட்டீங்களே நீங்கள். அதுக்காக வந்து தாமிரபரணி ஆற்றை ஓட விடாமல் தடுத்துருவீங்களா? சொல்லுங்கள். ஆற்றை மூடிடுவீங்களா? அப்படியே மண் போட்டு நிரப்பிடுவீங்களா?
அப்படி இல்லை சார். இப்போ இப்போ இந்த நாற்பத்தோரு உயிருக்கு விஜய் அவர்கள் பொறுப்பு இல்லை, சம்பந்தம் இல்லை அப்படின்னா நேராக போயிருக்கலாம் சார்.
ஆ ம் காரணம் யார்? பொறுப்பு யாருங்க?
அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணட்டுமே, இது பெரிய ப்ரொமோஷன் தானே தவெகவுக்கு.
இருங்க, இங்கே ரொம்ப ஈஸியாக நீங்கள் கேள்வி கேட்டிருக்கீங்க. பதில் என்ன தெரியுமா? உள்ள போனால் இன்னொரு அசம்பாவிதம் இது மாதிரி நடந்தால் யார் பொறுப்பு? அதுக்கு என்ன பதில் இருக்குது?
அப்புறம் எப்படி சார் கட்சி நடத்துறது?
நடத்தி தான் ஆகணும், வேறு வழியில் நெருக்கடியில் தான் நடத்துகிறாங்க.
எல்லாமே பணியருக்குள்ளே வச்சுக்க முடியுமா சொல்லுங்க?
பனையூர்களை வச்சுக்க மாட்டாங்க. பண்பட்ட தமிழக அரசியலில் அவங்களும் ஒரு மாபெரும் சக்தியாக உருவாக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு செய்தி நீங்கள், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ரெண்டு வயசு குழந்தை கூட வரல, அதுக்கு தலைவருக்கு வயசு கூட, இயக்கத்துக்கு ரெண்டு வயசு தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள்.
அந்த ரெண்டு வயசு குழந்தை எப்படி சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல்வர் வேட்பாளர்னு எப்படி அறிவிக்க முடியும்?
தலைவர்கள் வழி நடத்தக்கூடிய தகப்பன் வயசாயிருக்குல்ல, ஐம்பத்தி ரெண்டு வயசு இல்லை, அந்த அனுபவம் இருக்கும்ல. அரசு திட்டமிட்டு இந்த திரா திருட்டு மாடல் ஆட்சியில் ஒரு தலைவன் உருவாகிவிடக்கூடாது என்பதில் ரொம்ப கண்ணுங்கிறது தான். தன் மகனை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது தான் திராவிட முன்னேற்ற கழக கழக கொள்கையே. வாரிசுகளை உருவாக்க வேண்டும், அதுதான் அந்த கட்சியினுடைய கொள்கையே. சமூக நீதி, சா சாணி நீதி எல்லாம் இங்கே கிடையாது, தெரியுங்களா? மகனுக்கு போட்டியாக வந்து விடுவான் இவன், இவனை ஒழிச்சு கட்டுறதை விட வேறு வழி இல்லைன்னு நினைப்பில் தான் இவ்வளவு ஆட்டம் போட்டுருக்கு திருட்டு மாடல் அரசு. விஜய் பார்த்துருக்கிறீங்களா? நேற்று பார்த்தீங்களா? இதில் அதுவும்
பார்த்தேன், சோகமாக தான் போனார் கொடையை பிடிச்சிக்கிட்டு.
கொடையை பிடிச்சிட்டு போகிறாரு. அது நல்லா தெரியுதா? அவர் என்ன சொன்னார்னா, அந்த மக்கள் சொல்கிறாங்க, அறைக்குள்ளே எங்களோட உட்கார்ந்து சாப்பிட்டாரு, எங்களுக்கு பரிமாற்றம் செய்தார், எல்லாம் நல்லா இருக்காங்க. உப்பு பார்த்துருக்கிறாரு, எல்லாத்துலேயும்
இல்லை, நல்ல தலைவனுக்கான ஒரு அழகு.
ஒரு அழகு கேட்டிருக்கிறாரு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா, சாப்பிடுங்க, என்ன வேணுமோ சாப்பிடுங்க. நான் சொல்கிறேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு இப்படி ஒரு தலைவன் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கான். இவனை பாதுகாக்க வேண்டும் என்பதை அதிமுக போராடிட்டு இருக்கு.
சும்மாலாம் இல்லை, பாதுகாக்குங்க.
பாதுகாக்கவா கூட்டணிக்காவா சார்?
கூட்டணி அப்புறங்க, இன்னும் ஆறு மாதம் இருக்கு.
இல்லை, ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, உங்களுக்கு தெரியாத என்ன? முன்னாள் அமைச்சர் சொல்கிறார், அதிமுக அமைச்சர்.
ம் ராஜேந்திர பாலாஜி.
ஆமாம், இன்னொரு அமைச்சர் சொல்லியிருக்காரு, விஜய் என் கூட வந்தால் தான் அவருக்கு பாதுகாப்பு அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
ஆ ஆ சார். ம்
இது மிரட்டலா எப்படி சார்?
மிரட்டல் இல்லை, அனுபவப்பட்டிருக்கு அதிமுக.
இல்லை கூட்டணிக்கான ஒரு அச்சுறுத்தலா?
அதிமுக கடந்த காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஏற்பட்ட அனுபவங்களை அமைச்சர் பகிர்ந்திருக்கிறார். அவங்க வளர்ந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள். அவங்க சொல்கிறாங்கன்னா அந்த ஆலோசனையை உள்வாங்கிக் கொள்வது கடமை இருக்குது, பொறுப்பும் இருக்குது. ஆகையால் அதை புறந்தள்ளிட முடியாது. இன்றைக்கு ஆதரவு குரல் வந்து தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகத்திற்கு பக்கபலமாக நின்று கொடுக்கிற ஒரே இயக்கம் அதிமுக. இங்கே தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் தன்னிகர் நிறைந்த ஒரு அமைப்பாக உருவாகி கொண்டிருப்பதை எவரும் தடுத்து விடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிற முன்னாள் தமிழக முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து அறிக்கை மேல் அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இன்னைக்கு வரை கொடுக்குறாரு. முன்னாள் அமைச்சர் ஓபிஎஸ் கிட்ட போய் கருத்து கேட்குறாங்க, என்ன விஜய் வந்து மகாபலிபுரத்துக்கு எல்லாத்தையும் போனா அவர் சொல்கிறார் அது அவங்க கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போய் நிற்கிறார் தெரியுமில்ல? அடுத்து திமுக தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்கிற தருதலைகள் இருக்கிற தமிழ்நாடு. ஓபிஎஸ்க்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்குறேன். மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரணும்.
இல்லை, தகுதி இல்லையாம சார் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மூன்று முறை முதல்வர் ஆக்குனாரு
எவ்வளோ என்ன எவனா ஏங்க என்ன அடிப்படையில் உருவாக்குனாங்கிற உலக மக்களுக்கே தெரியும்.
நம்பிக்கையின் பேரில்.
நம்பிக்கையின் பேரில், புரியுதுங்களா? அந்த நம்பிக்கை அதிமுக கொடுத்த நம்பிக்கை, ஜெயலலிதா கொடுத்தாங்கிறது வேறு. அதிமுக என்கிற மாபெரும் மக்கள் சக்தி கொடுத்த நம்பிக்கை இன்றைக்கி குலைச்சுட்டு போய் எங்கே போய் நிற்கிறீங்க? எந்த இயக்கத்தை எதிர்த்து தனி கட்சி தொடங்கிய மாபெரும் புரட்சியாளன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவருக்கே துரோகம் பண்ணிட்டு போய் நீங்கள் பின்பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, அம்மையார் ஜெயலலிதா இல்லைன்னா நீங்கள் யாருன்னே தெரியாது. எம்ஜிஆர் பிறகு ஜெயலலிதா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டிலிருந்து துரத்தி அடித்த தலைவர்களில் ஒருத்தர்.
இருக்கு.
அவரால் உருவாக்கப்பட்ட ஓபிஎஸ் இன்னைக்கு திமுகவுக்கு போய் நீங்கள் அடுத்து ஆளுவீங்கன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாருன்னு சொன்னால் இதை விட உலகத்தில் வேறு என்ன கேவலம் இருக்குன்னு சொல்லுங்கள். இனிமேலும் காணாமல் போவீர்கள். பேருந்துகள் எல்லாம் வந்துடுச்சு, உள்ள இரவு உணவுகள் எல்லாம் கொடுக்க சொல்லிட்டார் தலைவர்.
நைட்டு வரைக்கும் இருந்தார்.
மக்கா நாள் காலையில் ஏழரை மணிக்கே போயிட்டாரங்க. எல்லாருக்கும் உணவு பரிமாற்றம். ஒவ்வொரு அறையிலையும் தனித்தனியாக டேபிள் போட்டு, ரவுண்ட் டேபிள் போட்டு உட்காந்துக்கிட்டு பரிமாற்றம்.
தனித்தனி ஃபேமிலியை சந்திச்சாரா எப்படி சார்?
ஆமாம்மா, உட்காந்து ஒவ்வொரு அறையிலையும் உட்காந்து பேசுகிறாரு. பேசிட்டு ரத் கண்ணீர் வடிக்கிறாரு, காலில் விழுகிறாரு, மன்னிச்சிடுங்கன்னு சொல்கிறாரு. இந்த மன்னிப்பு எதற்காக தெரியுமா?
தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு வருந்தாரா இல்லை எப்படி சார்?
தப்பு பண்ணிட்டேனுங்கிறதில்ல, என்னை பார்க்க வந்தும் மடிந்து போயிருக்கிறீர்கள். அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னீங்கய்யா நாங்கள் பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, உங்கள் வாக்கை மீறி நாங்கள் வந்துட்டோம், பலியாயிட்டோம். நாங்கள் ஒரு தலைவன் வர வேண்டான்னு சொல்லிட்டு காலில் விழுகிற பக்கம் எந்த தலைவனுக்காக தமிழ்நாட்டில் இருக்கா? என்னை பார்க்க வந்துட்டு இப்படி போயிட்டீங்களே, அந்த குற்ற உணர்வு இருக்கும்ல. இவர் போகாமல் இருந்தால் அந்த உயிர்கள் போயிருக்குமா? அவர் செஞ்ச ஒரே பிழை என்ன தெரியுமா? காவல்துறை ஏழு மணி நேரமாக நீங்கள் காலதாமதமாக வர்றீங்க சொன்ன அறிவிப்பை விட உங்களை நாங்கள் வந்து கரூருக்குள்ள விடமாட்டோம்னு சொல்லி அவரை கைது பண்ணியிருந்தால் கூட பிரச்சனை இல்லை.
ஆனால் குற்றவாளி யார்? உலக மக்களுக்கு தெரியும், தமிழர்களுக்கு தெரியும். இப்போ எல்லாரோடையும் உட்கார்ந்து சாப்பிட்டு உணவருந்தி அவங்களோட உறவாடி ஒரு பட்டியல் என்னென்ன தேவை தனது குடும்பத்திற்கு, ஐயாயிரம் போதுமா, வேலை வாய்ப்பை எப்படி உருவாக்க முடியும்? அந்த குடும்பத்தில் சொல்கிறாங்க வேலை வாய்ப்பை உருவாக்கி தரணுமா, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு எதுக்கும் வேண்டாம், நீங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு முப்பத்தி ஏழு குடும்பத்தை தத்தெடுக்கிற பொறுப்பை உணர்ந்து எடுத்திருக்கிறார் என்றால் அவரை வாழ்த்துவதா தூற்றுவதா?
வாழ்த்துவதா சார்? ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிற உள்ள நடந்த விஷயம் வந்து இது ஓப்பனாக வந்து மீடியா கூப்பிட்டு சொல்லியிருக்கலாமே, மீடியா உள்ளே அனுப்பிச்சிருக்கலாம்.
அதான் இடம். தன்னுடைய சொந்த குடும்பத்தில் துக்கம் நிகழ்ந்திருக்கு. அதுக்கு மீடியாலாம் உள்ளே விட்டு பாருங்க நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், அது இல்லை. அம்மையார் ஜெயலலிதா அரசியலை இன்றைக்கு விஜய்
இல்லை, ஒரு வார்டு மெம்பர் இது மாதிரி சம்பவம் பண்ணாவே மொத்த மீடியா அவரை வச்சு தான் பப்ளிசிட்டி பண்ணுறாங்க. ஆனால் இப்போ ரொம்ப பப்ளிசிட்டி தேவைப்படுது சார்.
அது விளம்பரம் இல்லை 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 நீங்கள் திமுக கிட்ட வேணால் போய் கேளுங்க, அவன் ஒத்த ரூபா கொடுத்தா ஓராயிரம் முறை ஒளிபரப்புவான், அதை பண்ணு இதை பண்ணுன்னு.
யார் என்ன பண்ணாங்கன்னு தெரியணும்ல.
நான் கேட்குறேன், பொருளாதாரத்தில் நலிவடைந்த கட்சியாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கூட தலா ஐம்பதாயிரம் கொடுத்துருக்கு. அகில இந்திய கட்சியாக இருக்கிற தேசிய காங்கிரஸ் கட்சி சார்புள்ள ரெண்டரை லட்சம் ரூபா நிதி கொடுத்தாங்க. முரசொலி அறக்கட்டளையில் பணமே இல்லையா? திமுக அறக்கட்டளையில் பணமே இல்லையா? எல்லாம் தொடச்சிட்டிங்களா? ஒத்த ரூபா கொடுத்தீங்களா? ஒத்த ரூபா, ஒரு ரூபா. இருபது லட்சத்தை அந்த தலைவர் அறிவித்திருக்கிறார். அந்த அம்மா சொல்கிறாங்க, அந்த தம்பி சொந்த உழைப்பால் உழைச்சி வந்த காசில் எங்களுக்கு உதவி பண்ணுதுன்னு சொல்கிற தத்துவம் இருக்குது பாருங்க. அங்கே தான் தலைவன் உயர்ந்து நிற்கிறான். இதை எம்ஜிஆர் செஞ்சாங்க. வழி என்ன
இல்லை, உதவி செய்கிறது ஒரு நல்ல ஒரு பழக்கம். அதை வந்து வெளியில் காட்டுறதுல என்ன தயக்கம்?
எதையுமே உலகத்திற்கு தெரிவிக்காமல் எந்த இல்லை இல்லை ஏன்னா அது திட்டமிட்டு யார் நடத்துனாங்கிறது நம்மளுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்.
இல்லை, திட்டமிட்டு நடக்கப்பட்டது தானே சார். அதில் எப்படி நம்ம தவறு விட்டுருக்கோம்? கண்டிப்பாக வழக்கு போயிட்டுருக்கு, சிபிஐ வழக்கு போயிட்டுருக்கு.
அதை பற்றி இப்போ பேச வேண்டாம். போயிட்டுருக்கு, அது நேர்மையான முறையில் போகுமுங்கிற நம்பிக்கையில் இருக்குது. எங்கேயாவது தவறிச்சு வெளுத்துருவோம். ஏன்னா அவருடைய வார்ப்புகள் வளர்ப்புகள் நாங்கள் அதை முதல்ல உணரணும். விஜய் இன்னைக்கு வந்து அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு இருக்கிற புகழுக்கும் அவருக்கு இருக்கிற பேருக்கும் எம்ஜிஆர் எந்த நிலைப்பாட்டை எடுத்தாரோ அதே நிலைப்பாட்டை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் இன்னைக்கு எடுத்திருக்கிறார். நான் அதனால தான் திருப்பி திருப்பி என்ன சொல்கிறேன்னா, அங்கே உட்காந்து எல்லாரோடையும் சாப்பிட்டுட்டு பேசிட்டு அந்த குறிப்பேட்டில் என்னென்ன தேவைன்னு எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு மூணு குடும்பத்துக்கு வீடு இல்லை தெரியுமா உங்களுக்கு? இத்தனை வருஷம் ஆண்டிங்கல்ல, மனிதர்களுக்கு வீடு இல்லையா? தலைவர் சொல்லியிருக்கிறார், அந்த இட பத்திரம் எவ்வளோ இடம், அங்கே தான் வீடு வேணுமா வேறு இடத்துல வீடு வேணுமா? உனக்கு தெரியுமா? அந்த அம்மா சொல்கிறாங்க, கேட்டாங்களாம், நகங்கூடவா வெட்டலை?
முடி வெட்டலை, தாடி வெட்டலை, நகம் கூடவா வெட்டக்கூடாதுன்னா அழுதுட்டானான். இப்போ எவ்வளவு ஆழமாக ஒரு தலைவன் இந்த சோகத்தில் இருக்கிறாங்கிறத உல உலகம் புரிஞ்சுக்கணும். பதினேழரை கோடி செலவழிச்சிருக்கிறீங்களா அயோக்கிய பயலுகளா, விஜயை பற்றி கேவலமாக பேசுகிறதுக்கும் அவதூறு பரப்புகிறதுக்கும்
இல்லை, எதுக்கு செலவு பண்ணணும் சார்? அது சோசியல் மீடியாவில் போடுறதுக்கு அப்படி
போடுறதுக்கு. பெண் நிறுவனம் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா?
தெரியாது எனக்கு.
பதினேழரை கோடி இதுவரை செலவழிச்சிருக்கிறான்.
விஜய்க்கு எதிராக போடணும், பதிவு போடணும் அப்படின்னு சொல்லியா
எதிராக போடணும். இப்போ இந்த ஊபிஎஸ் இரநூறு ஊபிஎஸ்லாம் இப்போ ரெண்டு லட்சம் வாங்கியிருக்கான்.
பதிவு போட்டதுக்கப்புறம் ஆதவ அர்ஜுனா ஒரு டீல் பேசியிருக்காரு சார்.
ஆ
அந்த அடியாக வந்துச்சுல்ல, இது மாதிரி விஜய் இன்னைக்கு போகிறாரு, விஜயோட பதிவு இன்னைக்கு வரப்போகுது.
எது என்ன? ஆ
அதாவது அந்த விஜய் அவர்கள் மூணாம் நாள் வீடியோ வெளியிடும் போது அந்த பதிவு வெளியானுச்சு, பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி போடுங்க, வழக்கம் போல் பேமெண்ட் போட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாரு சார்.
ஆ எந்த பத்திரிகையாளர் பேமெண்ட் வாங்காமல் செய்தி போடுறான்?
இருபத்தி ஐயாயிரமா சார்?
இருபத்தையாயிரம் கொடுத்தோம்னா உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கா?
அதெல்லாம் அந்த ஆடியோவில் இருக்குது சார். ஆதவ அர்ஜுனா பேசின ஆடியோவில் இருக்குது, அதனால கேட்குறேன்.
சரி சரி கொடுத்தாங்க. இப்போ அதில் என்ன பிழை? வாங்கியிருக்கிறாங்களா? அவங்கள குறை சொல்ல மாட்டீங்களே, கொடுத்தவங்கள குறை சொல்லிட்டீங்க, வாங்கினவங்கள?
இல்லை, வாங்கினவங்க தான் போட்டிருக்காங்க,
அதுதான் தர்மம், அதுதான் தர்மம். செய்தியை போட ஒரு ஒரு செய்தியை புஷ் பண்ணுறதுக்கு காசு வாங்குறீங்கல்ல, இருபத்தஞ்சாயிரம் ஒரு லட்சம் கூட வாங்குங்க, இருபத்தஞ்சாயிரத்தை பெருசு கொடுத்துறீங்க, ரெண்டு லட்சம் வாங்கினதை ஏன் பெருசு கொடுத்தல?
அதை நான் வந்து எதிர்க்கல சார்.
அப்போ இல்லை இல்லை என்னென்னா நல்ல செய்திகளை போடுவதற்கு காசு கொடுத்தா தான் போடுறான் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுதா உங்களுக்கு?
பட் இவரும் செலவு பண்ணுறாருல, அதை சொல்ல வரேன்.
அதை பேசுங்க. இருங்க, இன்னொரு விஷயம், அந்த முப்பத்தி ஏழு குடும்பத்தையும் சந்திக்கிறார். இரவு வரை அந்த சந்திப்புகள் அஞ்சரை மணி வரை நீளுது. எல்லாரையும் பத்திரமா அவன் பேருந்தில் ஏற்றி அனுப்பிச்சி விட்டு அவர் கிளம்புறார். கிளம்பும்போது எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்கிறாருன்னா, எது இங்கே நடந்ததோ வெளியில் சொல்லி விளம்பரம் தேட வேண்டாம், என்ன நடந்ததோ அதை உண்மையை சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் கிளம்புறார். இன்றைக்கி அந்த குடும்பத்தில் ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க, என் காலில் கும்பிட்டு விழுந்தார், கண்ணீர் வடித்தார், எங்களோட உறவாடினார், என்னென்ன தேவையோ நான் மீண்டும் கரூருக்கு வருவேன்னு சொல்லியிருக்கிறார். நிறைய பேர் இந்த ஊப்பிக்கெல்லாம் பேசிக்கிட்டு நான் முடிஞ்சது அவிழ்ந்தது. நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணா திரா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெருமக்கள் யாராவது ஒருத்தராவது அல்லது அந்த தொண்டனாவது விஜயை பற்றி ஏதாவது ஒரு இடத்துல பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அதான் சொல்லிட்டாரு சார், கொடி பறக்குது பார்த்தீங்களா அப்படின்ட்டாரு.
நான் என்ன கேட்குறேன்னா, தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழியாக இருக்கணும்ல, அதுதான் அதிமுக. தலைவர் வந்து என்ன செஞ்சார்? எடப்பாடியார் அதிமுகவின் தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு மனிதனை இவ்வளவு தூரம் காரி துப்புற அளவுக்கு கேவலமாக பேசுறதுக்கு என்ன காரணம் கேட்டார்ல. இப்போ வந்துருச்சுல பதினேழரை கோடி இதுக்கு தாண்டா செலவழிச்சிருக்காங்க. ஏன்னா காசு கொடுத்து தான் ஒரு மனுஷனை திட்டணுமா? காசு கொடுத்து தான் அவமானப்படுத்தணுமா?
தேவைப்படுது சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் ரொம்ப காம்படிட்டிவாக போயிட்டு இருக்கு.
ஆடா பைத்தியக்கார பயலுகளா.
விஜய் வந்தார்னா எந்த வாக்கை சரிப்பாருன்னு தெரியல, ஒரு பயம் வந்திருக்கலாம், அதனால கூட செலவு பண்ணிருக்கலாம்ல.
ம் சரி, அப்படி நினச்சா அதிமுகவும் செலவழிச்சிருக்கலாம்ல.
உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது? ஒரு மனிதனை இழிவாக பேசுவதற்கு நீ இத்தனை கோடி செலவழிக்கிறான்னு சொன்னால் ஏன் அதிமுக அந்த வேலையை செய்யலாமே, ஏன் செய்யலை? அதான் சார் பண்பட்ட இயக்கம். அதிமுக அபரிமிதமான கட்சி. அதெல்லாம் சாதாரணமாக விஜய் வந்து கடந்து போவார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அது கிடையாது.
யோசிச்சு பாருங்கள்.
திமுக வீழ்த்தணும்னா கூட்டணி வச்சு தான் ஆகணும். அப்படி ஒரு கட்டாயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இருக்கு, அது மாற்று கருத்து கிடையாது.
இதாக நான் தான் சொல்லிட்டேனே, தை பிறந்தால் வழி பிறக்கும், பொறுமையாக இருங்க. ரெண்டு இப்போ நான் கேட்குறேன், அதிமுக பிஜேபியோடு கூட்டணின்னு ஒப்பந்தம் போட்டிருக்கா? பேசுனாங்க, உட்கார்ந்தாங்க, அவ்வளோதான்.
பேச்சுவார்த்தை போயிருக்கு,
கூட்டணி என்னங்கிறத யாராலையும் இன்னைக்கு வர கணிக்க முடியல.
கடைசி நேரத்தில் மாறலாம்.
மாற மாறும், மாறலாம் இல்லை, மாறும், முடிவாயிடுச்சு.
முடிவாயிடுச்சு சார். எப்படி
நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. திமுக கூட்டணி, தோழர் சண்முகம் ஒரு கதையை அவுத்து விட்றாரு. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவர் ஒரு கதையை அவுத்து விட்றாரு. மதிக்க மாட்டேங்கிறாங்கிறார்.
டேமை திறக்கிறாங்க, அந்த சட்டமன்ற உறுப்பினர், இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்.
சா சாதி பார்க்குறாங்கன்னு சொல்லிவிட்டார் அந்த ஆள்.
ஆமாம்,
யாரா? பொதுப்பணித்துறை அமைச்சரா. சரி, விசிகா அந்த கார் மோதல் பிரச்சனையில் பயங்கரமான வெறுப்பில் இருக்காங்க. ஒரு அறிக்கை வேணாம் திமுக காரன் கொடுத்தானா? ஒருத்தன் பெருசாக்கிட்டாங்கல்ல அதை. இத்தனை பேர் கும்மாளம் அடிச்சானுங்கல்ல. ஏங்க வழக்கறிஞர்களுக்குள்ளேயே சாதி வெறி தாண்டவமாடி போராட்டம் பண்ணாங்கல்ல.
கண்டிப்பாக வெளிப்படையாக ஒரு வழக்கறிஞர் சொன்னார், சாதி திமிருன்னாரு.
அது கூட நீங்கள் உள்ளே போய் நீங்கள் பாருங்கள், அந்த வழக்கறிஞர் பிரிவில் சாதி திமிரோட ஆடியும் நூற்றுக்கு எண்பது விழுக்காடு யா எந்த கட்சியை சேர்ந்தவனாக இருப்பான் தெரியுமா? திமுக காரனாக இருப்பான். போங்க, நீங்கள் போய் கேளுங்க.
அப்போ அடி வாங்கணும் திமுக காரங்களே எப்படி சார்?
இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாது? திமுகவே ஒரு சங்கிங்க தெரியுமா? அது தெரியாதா உங்களுக்கு? விசிகா கொடி நூற்றி முப்பத்தி ஒம்பது கொடிகள் வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கு தெரியுமில்ல உங்களுக்கு? ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு பதாகைகள் தமிழ்நாட்டில் விசிகாவுடைய பதாகைகள் கிழிக்கப்பட்டிருக்கு, அது தெரியுமா? சேரியை தாண்டி விடுதலை சிறுத்தைகள் கொடி எங்கேயாவது பொது தெருவில் பறக்க முடியுதா? அப்புறம் என்ன சமூக நீதி?
இல்லை, இதற்கான முடிவை எடுக்க வேண்டிய பொறுப்பு விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கு.
எடுப்பார்,
எதற்கு கூட்டணிக்கு தேவை? திமுகவோட தூக்கி போட்டு வரலாமே சார்.
எடுப்பார், எடுப்பார், தூக்கி போடுவார். நீங்கள் கவலையே படாதீங்க, தூக்கி போடுவார்.
ஒரு பதவி பதவிக்காண்டி வெயிட் பண்ணுறாரு.
நான் அதெல்லாம் கிடையாது, இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது.
அப்படி எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு. ஆ,
எவ்வளோ தூரம் இந்த கட்சியை அசிங்கப்படுத்துதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
அப்படி அசிங்கப்பட்டு இருக்கணுமா அந்த கட்சிக்குள்ள?
அப்போ தானே அசிங்கப்படுத்துவான், அப்போ தானே கணக்கெடுக்க முடியும். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், விசிகா வெளியில் வந்துச்சுன்னா பாஜக திமுக கூட்டணி சேராதுன்னு நினைக்கிறீங்களா? உடனே சேர்ந்துருவான். பாமக சேராதுன்னு நினைக்கிறீங்களா திமுக?
மக்கள் பார்த்துட்டு தான் சார் இருக்காங்க.
எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. விசிகா மிகப்பெரிய தடையாக திமுக கூட்டணியில் இருப்பதை திமுகவினரே உணர்கிறார்கள். விசிகா போனால் நல்லதுன்னு நினைக்கிறாங்க உள்ளவன்லாம். நீங்கள் இப்போ எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கூட்டணிலாம் எந்த கூட்டணியும் இங்கே வலுவாக இல்லை, எல்லா கூட்டணியும் உடையும், எழுதி வச்சுக்கோங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் முப்பது நாள் எதுவுமே பேசலை. முப்பத்தி ஓராவது நாள் நேற்றைய தினம் எல்லாரையும் கூப்பிட்டு பேசிட்டார். இப்போ இவ்வளோ நாளாக காரி துப்புனவனுக்கெல்லாம் என்ன பதில்னா, பத்திரிக்கையாளர்கள் கூட சந்திக்க விடாமல், பத்திரிக்கையாளர்களை சந்திக்காமல் இந்த நிகழ்ச்சியை நல்ல விதமாக முடித்து அனுப்பிச்சிட்டார். இதாண்டா உங்களுக்கு பதில். கத்துனீங்கல்ல, இன்னும் கற்றுங்க ஒரு மாதம்.
முதல் வெற்றின்னு சொல்லலாமா அப்படி?
பயங்கரமான வெற்றி, முதல் வெற்றி இல்லை, வெற்றி மேலே வெற்றி. ஒரு மாதமாக அவங்க வாய் திறக்கல, எல்லாரும் கதர்னீங்கல்ல, அதை பற்றியே பேசுனீங்கல்ல.
இல்லை, அதை பற்றி யாரும் பேசலையே சார். இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்ப விஜய் அவர்கள் பணிகிற அரசியல் தான் பண்ணுறாங்களா? இது எப்போ போய் மக்களை சந்திக்க போகிறாரு? தேர்தலுக்கு இன்னும் ஒரு மூணு நாலஞ்சு மாதம் தான் இருக்குது அப்படிலாம் கேள்வி வைக்கிறாங்களே.
ம் ஏன் நீங்கள் அறிவாலயத்தில் உட்காந்து அரசியல் பண்ணும்போது பனையூரில் உட்காந்து பண்ணக்கூடாதா சொல்லுங்கள்? என்ன உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குங்க?
இன்றைக்கி ஒரு லட்சம் பூத் கமிட்டி நியமிச்சிருக்காங்க சார் திமுகவில்.
யார்
நூறு பேருக்கு ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் பூத்து கமிட்டி போட்டிருக்காங்க.
நூறு பேருக்கு? ஏங்க உங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் ஆண்ட கட்சி, நல்லது செஞ்சிட்டு இருக்கிற மக்களுக்கு மிகச்சிறப்பான ஆட்சின்னு நீங்கள் தான் பேசுறீங்க. உங்களுக்கு எதுக்கு பூத்து கமிட்டி? நூறு பேருக்கு ஒருத்தர் ஏன் பூத்து கமிட்டி? பயமா? பூத்து கமிட்டியே தேவையில்லைங்க.
இல்லை, வேறு கட்சி உள்ளாடல் பண்ணிட போகும் தான், வேற என்ன? ஒரு பக்கம் அந்த சார் திட்டம் வேறு இப்போ வந்துட்டு இருக்கு, அதனால கூட இருக்கலாம்ல, அது அதனால தான் போட்டிருக்காங்க.
எது? நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு பயம் வந்தது, உங்களுக்கு தோக்க நான் எழுதி வச்சுக்கோங்க, இன்றைக்கி நீங்கள் எழுதிக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் திமுக அதிகாரத்தை சுவைக்கிற இறுதி ஆண்டு. இதுக்கு மேலே இனிமேல் நீங்கள் அதிகாரத்தை சுவைக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. எதிர்காலத்தில் வந்து இந்த மண்ணை ஆளப்போகிறது ரெண்டு இயக்கங்கள் தான். ஒன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்னொன்று தமிழக வெற்றி கழகம். எழுதி வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு பேரும் கூட்டணியாக இருந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஆளுங்கட்சியாக இருப்பார், இன்னொருத்தர் எதிர்கட்சியாக இருப்பார். இல்லையா ரெண்டு பேரும் தனியாக நின்னா கூட ரெண்டு பேருக்கும் கடும் போட்டி இருக்கும். ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா எப்படி இருக்கும்?
இல்லை, ரெண்டு பேரும் தனியானா திமுக ஈஸியாக வந்துருக்குறாங்களே.
ஏ ஏங்க ஏங்க அப்போ நீங்கள் என்ன கணக்கில் வர்றீங்க?
இல்லை, அதானே சார் பையன் இப்போ அதிமுக.
அதிமுக ஓட்டெல்லாம் தவெக பிடுங்கிருச்சுன்னு நினப்பா? திராவிட முன்னேற்ற கழக ஓட்டை
இல்லை சார், ஒரு ரெண்டு பட்டா கூத்தாடி தானே கொண்டாட்டம் அப்படிங்கும்போது திரும்ப திமுக வராதான்னு கேட்குறேன்.
யார் கூத்தாடி? யார் கூத்தாடி சொல்லுங்கள்?
ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல,
அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பத்தாண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சி அந்த மண்ணை ஆண்ட வரலாறு உண்டா? இல்லை இல்லை. வாயை மூடிட்டு மௌனமாக இருங்க. அஞ்சு வருஷம் தான் உங்களுக்கு அதிகாரம். அன் ஆளல்ல அதிமுக போட்ட பிச்சு அதுவும்.
திமுக இது வரையும் பத்தாண்டு தொடர்ச்சியாக ஆண்டது கிடையாது, வரலாறு இல்லை.
இங்கே எப்போவெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அப்போலாம் அவங்க ஆட்சிக்கு வருவாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் கடந்த காலம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அம்மையார் ஜெயலலிதா செய்த தவறுகளால் தொண்ணூற்றி ஆறில் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று வரை அதிமுக செய்த ஒரே ஒரு தவறு, பதிமூன்று தமிழர்களை தூத்துக்குடியில் சுட்டு கொன்னது. பரிகாரம் கொடுத்தார்கள் மக்கள், வீட்டுக்கு அனுப்புனாங்க. நீங்கள் இப்போ செய்கிற ஊரா அயோக்கியத்தனம் செய்ய. ஏங்க முப்பத்தி நாலு ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் சாதி ரீதியாக.
ரெண்டு தலைவர்களை தமிழ்நாடு இழந்திருக்கு தெரியுமா? அந்த நாலரை வருஷத்தில் தங்கத் தலைவன் ஆம்ஸ்ட்ராங்கையும் வளரும் தலைமுறையின் அடுத்த தலைவனாக வந்த தம்பி தீபக் பாண்டியனையும் தெரியுமில்ல உங்களுக்கு? அவனை புதைக்கும் போது கூட என் தலைவன் தமிழரசன் புத்தகத்தை போட்டு தான் புதைச்சிருக்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக சார்.
ஆக தமிழ்நாட்டு அரசியல் தளம் என்பது களம் மாற இருக்கிறது, காத்திருங்கள். தமிழக வெற்றிக் கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் அசைக்க முடியாத பேர் இயக்கங்களாக தமிழ்நாட்டில் உருவெடுத்திருக்கிறது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் என்ன நடக்குதுன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இதற்கான பாடம் புகட்டுவான்னு நம்புகிறோம். மிக்க நன்றி சார்.
நன்றி.